ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சர்க்கரை நோயால் அவதிப்படுவாங்க. அவதிப்படுறவங்க ஒரே மாசத்துல சர்க்கரை நோயோட தீவிரத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஆயுர்வேத மருந்து இருக்கு. அதை சாப்பிட்டோம்னா நம்மளோட சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சிடலாம். அது என்ன மருந்து, அது எப்படி தயாரிக்கணும், அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்து சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல அவ கவனமா அதிக கவனமா இல்ல இருக்கிறதோட குறிப்பிட்ட சில விஷயங்களை செஞ்சா தவிச்சாலே போதும், அவங்களுடைய சர்க்கரையோட அளவை வந்து குறைச்சிடலாம். ஒருவருக்கு வந்து சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா அவங்க முழுமையா அதை போக்குறதுக்கு முடியலைனாலும் கட்டுப்பாட்டோட வச்சுக்கிறதுக்கு கட்டுப்பாடோட வச்சுக்க முடியும். ஒரு ஒரு ஒருவருடைய ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவு அதிகமா இருந்துச்சுன்னா அவங்க உடம்புல வந்து சில ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறி அறிகுறிகளை வந்து வெளிப்படுத்திடும். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, அதிகப்படியான தாகம், தண்ணி தாகம் எடுக்கிறது, பசி, திடீர்னு எடை குறையிறது, காய் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா லேட்டா குணமாகிறது, மிகுதியான சோர்வு இருக்கிறது, இது போன்ற அறிகுறி ஏற்படும். இது அதனால ஒரே மாசத்துல சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு உதவுற ஒரு அற்புத ஆயுர்வேத மருந்து இருக்கு. அது என்ன மருந்து, அது எப்படி தயாரிக்கணும், அதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த ஆயுர்வேத மருந்து தயாரிக்க தேவையான பொருள் என்னன்னா, வெண்டைக்காய் வந்து அரை கப்பு எடுத்து நறுக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி ஜூஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில வந்து நார் சத்து மற்றும் விட்டமின் வந்து ஏராளமா இருக்கிறதுனால ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவை வந்து சீராக்கி சர்க்கரை நோயை வந்து சரி செய்யறதுக்கு அந்த வெண்டைக்காய் உதவி செய்யுது. இஞ்சியில உள்ள பாலிபினால் ரத்தத்தோட சர்க்கரையோட அளவை வந்து குறைக்கிறது இல்லாம சர்க்கரை நோயை வந்து தீவிரத்தை வந்து கம்மி பண்ணிடும். அந்த ஜூஸ் எப்படி தயாரிக்கணும்னா, மிக்சியில வந்து வெண்டைக்காயும் இஞ்சி சாறையும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸா அரைச்சி அதை வடிகட்டி வடிகட்டினோம்னா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் ஜூஸ் தயாராகிடும். அந்த ஜூஸ் எப்படி ப சாப்பிடணும் அப்படின்னா, ஜூஸை வந்து தினமும் காலையில உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கணும். இப்படி ஒரு மாதம் தொடர்ந்து சாப் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட உடம்புல இருக்க சர்க்கரை நோயோட தீவிரத்தை வந்து கம்மி பண்ணிடலாம். சர்க்கரை நோயை வந்து ஈஸியா வந்து குணப்படுத்திடலாம். நிறைய தகவலை பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.